ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் jancy samayal. இன்றைக்கி வந்து mutton biriyani தாங்க செய்ய போகிறோம். மூணு கிலோ mutton biriyani. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை கிலோ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். மிளகாய் தூள் போட்டுக்கலாம். தயிர் சேர்த்துக்கலாம். தக்காளி, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்துடலாங்க. அப்போ தான் தக்காளி வந்து நல்லா வதங்கி வரும். தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வரணும். மூணு கிலோ மட்டன் சேர்த்துக்கலாங்க. மட்டன் பாருங்கள், நல்லா மசாலாவோடு நல்லா வந்து வெந்து வரணும். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். ஆல்ரெடி ஒரு விசில் மட்டும்தான் விட்டோம், இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் இதில் மசாலாலே நல்லா எண்ணெயில் வேகட்டுங்க கொஞ்ச நேரம். பாருங்கள், அரை வேக்காடு நல்லா வந்துடுச்சு வந்து மட்டனு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. மூணு கிலோ அரிசி எடுத்துருக்கோம். இந்த இந்த குண்டானில் அளவு எடுத்துருக்கோம். இதில் ரெண்டு தண்ணி வச்சா போதும். இப்போ மூடி போட்டுடலாங்க. பாருங்கள், தண்ணியெலாம் ஊற்றியாச்சு. இப்போ மூடி போட்டுடலாம். அது நல்லா அந்த சைடில் வந்து புகை வரும், அப்போ திறந்து பார்க்கலாம். அரிசி சேர்த்துடலாம். அரிசி போட்டாச்சுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். கறி தான் எப்படி வேகும். ஒரு பழம் லெமன் பழம் வந்து ஊற்றிக்கலாங்க. தம்மு போட போகிறோம். இப்போ நெய் சேர்த்துக்கலாங்க. நூறு எம்எல் நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு மேலே வந்து ஆரஞ்சு கலர் கலர் பவுட்ரு சேர்த்துக்கலாம்.
எடுத்து வச்சுக்கிற கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இப்போ தம்மு போட்டுடலாம். Mutton biriyani ரெடி ஆயிடுச்சு. ஆ.
உட்காருங்க.